Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் லெமன் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போடுற லெமன் ஜூஸ் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க பண்ண போகிறோம். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். நான் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லெமனை எடுத்து தோலோட சின்ன சின்ன பீஸ்களாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதில் உள்ள விதைகளை எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு இலை புதினா, ஒரு சின்ன துண்டு தேங்காய், இதையும் நல்லா தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு சர்க்கரை. இதுதாங்க இந்த லெமன் ஜூஸ் செய்ய தேவையான பொருள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். வந்து இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற லெமனை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, புதினா இலை கொஞ்சமாக, அடுத்ததாக எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், தேவையான அளவு உப்பு, அடுத்து தேவையான அளவு சர்க்கரை. இப்போ இதை முதல்ல வந்து தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லெமனுக்கு வந்து ஒன் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள், இந்த கிளாஸில் வந்து கொஞ்சமாக சர்க்கரையும் உப்பும் சேர்த்து இந்த கிளாஸில் ஓரங்களில் தூவி விட்டுருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம இந்த லெமன் ஜூஸ் குடிக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இப்போ இந்த லெமன் ஜூஸை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக லெமன் ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இது நம்ம எப்பவும் குடிக்கிற லெமன் ஜூஸ் மாதிரி இல்லாமல் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராகவும், அதுக்கப்புறம் இது வந்து ஒரு நல்ல ரெஃப்ரெஷிங்காகவும் கூட இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிரக்யா லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.